வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பேரண்ட்ஸ்க்காக. இப்போ வந்து 10th standard முடிஞ்சு +1 +2 போகிறாங்க பசங்க. அதேமாரி +2 முடிஞ்சு காலேஜ் போக போகிறாங்க. இந்த டைமில் பிள்ளைங்களோட இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்து +1 +2 சேர்க்குறதோ, ஹையர் செகண்டரி சேர்க்குறதோ, இல்லை காலேஜ் சேர்க்குறதோ இருக்கணும். நிறையா பிள்ளைகளுக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குன்றத பேரண்ட்ஸ் வந்து பெரும்பாலும் தப்பாக தான் புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதுவும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பார்க்கும்போது நிறைய பேரண்ட்ஸு, நிறைய பசங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில், கேம்ஸில், ஏஐயில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. பசங்கிட்ட கேட்டாலும் ஆமாம் எனக்கு கேம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், கம்ப்யூட்டர்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நான் முன்னாடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு விஷயம் பிடிக்கும்னா, ஒரு விஷயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் பசங்களுக்கு they should have created something new. அதில் வந்து அவங்க ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக பண்ணியிருக்கணும், நிறைய விஷயங்கள் தேடி நிறையா படிச்சிருக்கணும், நிறையா ஆர்டிகல்ஸ் படிச்சிருக்கணும், நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கணும், ப்ராக்டிகல்ஸ் செஞ்சுருக்கணும். அப்போ தான் அந்த விஷயம் அவங்க வந்து பிடிக்கும்னு அர்த்தம். சும்மா கம்ப்யூட்டரில் உட்காந்து படம் பார்க்குறதோ, பாட்டு பார்க்குறதோ, இல்லை வந்து ரீல்ஸ் பார்க்குறதோ, ஃபோனில் வந்து ஏதோ நோண்டிக்கிட்டு இருக்கிறதோ, கேம்ஸ் விளையாடுறதோ அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. இந்த புரிதல் வந்து நம்ம எல்லோரும் கண்டிப்பாக அவசியம். அப்போ பசங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு +1ல போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் சேர்ப்பாங்க. அதுமாதிரி +2 முடித்த பிறகு வந்து BTech computer science, IT, AI ஏதாவது சேர்ப்பாங்க. அந்த சப்ஜெக்ட்ஸ் பார்த்துட்டு பசங்க வந்து ரொம்ப தடுமாறுவாங்க, படிக்க முடியாமல் தடுமாறுவாங்க, அரியர்ஸ் வைப்பாங்க, அப்புறம் கரியர் வந்து ஸ்பாயில் ஆகும். இல்லை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முடிப்பாங்க, பட் இன்டர்வியூவில் போய் ஃபெயில் ஆவாங்க, கேம்பஸில் கிடைக்காது. அப்போ ஏதாவது சம்மந்தம் இல்லாத இர்ரிலேட்டட் ஜாப்க்கு வந்து போகிற மாதிரி ஆகிடும். இப்படிலாம் ஆகாமல் இருக்கணும்னா பசங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆய்வு பண்ணுங்கள், ஒரு ரிசர்ச் பண்ணுங்கள். அவன் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்கிறான், உண்மையிலேயே அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இருக்குன்னா அவன் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு தேடுங்க. அதெல்லாம் தேடி பார்த்து டிசைட் பண்ணு. இல்லை உண்மையே பண்ணலாம், அவன் கேம்ஸ் தான் விளையாடிக்கிட்டு இருக்கான், அதுதான் அவனுக்கு பிடிக்கும்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறது, அது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயோ இல்லை ஏஐலேயோ இல்லை வந்து கேமிங் ஆப் க்ரியேட் பண்ணுறதுலையோ அது வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நான் எடுத்துக்க முடியாது. அப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் அதை பண்ணியிருக்கணும். அவங்களோட ஹிஸ்ட்ரி, அவங்களோட ட்ராவல் வந்து அதை சொல்லணும். நான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ட்டு அவங்களோட ட்ராவல் வந்து சொல்லணும். அப்படி இல்லாத சூழ்நிலையில் எது வந்து எம்ப்ளாயபிலிட்டி, எதுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் போங்க. இன்ட்ரெஸ்ட் பார்த்து போகாதீங்க. இன்ட்ரெஸ்ட் பார்த்து போகும்போது இந்த கன்ஃபியூஷன் ஏற்படும். அவனுக்கு உண்மையிலேயே அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. அவன் வந்து விளையாடிட்டு இருக்கணும், இல்லை வந்து படம் பார்க்கணும், ரீல்ஸ் பார்க்கணும், ஏதாவது கேம் பண்ணிகிட்டு இருக்கணும். இதுதான் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். இது வந்து அவங்களோட இப்போ வந்து படம் டைரக்ட் பண்ணுறதுக்கும் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. படம் நிறைய பார்க்குறேன்னா டேரெக்டாக போய் டைரக்ட் பண்ண முடியாதுல்ல. அதுக்கு for which you need some training. At least அந்த ட்ரைனிங் எடுத்துக்கிற இன்ட்ரெஸ்டாவது இருக்கா? அந்த ட்ரைனிங்கில் ஏற்படுற அந்த ஹார்ட்ஷிப்பு, அதில் இருக்கிற கஷ்டங்கள் அதெல்லாம் புரிஞ்சு அந்த ட்ரைனிங்க்கு வந்து அவன் அண்டர்கோ ஆகி அதில் வந்து அவன் புரிஞ்சுக்கிறானான்ற ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காவது இருக்கணும். அதுவும் இல்லைன்னா இது வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் எடுத்துக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க எதுக்கு வந்து இப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது, எந்த படிப்புக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பிகாமுக்கு இருக்குது, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கு இருக்குது, பிடெக் கெமிக்கல், ஸோ இப்படிலாம் இருக்குது. ஸோ அப்படி வந்து ஏதாவது போக சொல்லுங்கள். அது வந்து அந்த மாதிரி படிக்கலாம். அது பசங்களோட இன்ட்ரெஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறதுல நிறைய பேரண்ட்ஸ்க்கு இந்த தடுமாற்றம் இருக்குது. ஈவன் படித்த பேரண்ட்ஸ்க்கு இந்த ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்குது. இப்போ +1 +2ல் என்ன குரூப், ஹையர் செகண்டரியில் என்ன குரூப் எடுக்கிறாங்கன்றத பொறுத்து தான் அவங்களோட கரியரே இருக்க போகுது. ஸோ அப்படி அதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து அப்போவே +1 +2 சேர்க்கும் போதே, குரூப் சேர்க்கும் போதே பசங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. முக்கியமாக எக்ஸ்பர்ட்ஸ் யாராவது மீட் பண்ணுங்கள். ஏதாவது இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க, இப்போ சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸு, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, இப்போ வந்து லா படிக்கணும்னு நினச்சா அதுமாதிரி அட்வொகேட்ஸு, அப்படி வந்து அந்த ஃபீல்டில் இருக்க எக்ஸ்பர்ட்ஸ் வந்து யாராவது ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் அப்படி யாராவது இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் கொஞ்சம் டைம் வாங்கிட்டு போய் பாருங்கள். அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க. பசங்களுக்கு அந்த அந்த விஷயத்தில் வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறமா ஹையர் செகண்டரி சேருங்க. அவன் அவன் தான் சேர்க்க சொன்னான், அவன் தான் சேர்க்க சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் வந்து கரியர் ஸ்பாயில் ஆச்சுன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் சொன்னேன்னா எனக்கு இப்போ புரியாத வயசு நான் சொன்னேன், உனக்கு தானே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்மளே திருப்பி கேட்பாங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு விஷயமும் பார்க்கணும். பசங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்ற விஷயத்தையும் பார்க்கணும், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதில் அதிகமாக இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கணும். ரெண்டுத்தையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். பசங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, அவன் வந்து அதில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அது தொடர்பாக நிறைய விஷயங்கள் அவன் பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, நீங்கள் அதில் நிறைய ஸ்டேஜ் ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கான், சின்ன சின்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்கான், நிறைய அக்கம்ப்ளிஷ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கான், அது தொடர்பாக ஏதாவது ஒரு விஷயம் தேடிக்கிட்டே இருப்பான், எழுதிக்கிட்டே இருப்பான் அப்படின்னா மட்டும்தான் அது வந்து இன்ட்ரெஸ்ட். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்க வந்து அதில் சேருங்க. அதில் வந்து அவங்க எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகலனா கூட அதில் அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய சாதனையாளராக வருவாங்க, புதிய விஷயங்களை உருவாக்குவாங்க, ஒரு வரலாறை எழுதக்கூடிய ஒரு திறமை கூட அவங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அந்த ட்ராக்ல விட்டுடணும். இல்லை அவன் ஒன்றுமே பண்ணலை, சும்மா இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கானே தவிர இந்த ஃபீல்டில் அவன் எதுவுமே பண்ணலை, சும்மா உட்காந்து கேம் விளையாடிட்டு இருப்பான், மொபைலில் பார்த்துக்கிட்டு இருப்பான், டிவி பார்த்துக்கிட்டு இருப்பான், லேப்டாப் பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னா இது பேர்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்போ இது இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்றதை அவங்க சொல்லி புரிய வச்சு, இல்லைன்னா யாராவது எக்ஸ்பர்ட் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அது என்னென்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எந்த துறையில் அதிகமாக இருக்கோ அந்த துறையில் அவங்கள சேர்த்து விட்டுருங்க, அந்த கோர்ஸில் அவங்கள சேருங்க, அதுதான் நல்லது. அதேமாதிரி +2 முடிச்சுட்டு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு எந்த காலேஜ் எந்த டிகிரிக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள், அதில் சேர்த்துருங்க. ஓரளவு கஷ்டப்பட்டு படித்தாவது வெளியில் வந்தாங்கன்னா வேலைவாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து டிசிஷன் எடுங்க. ஸோ இந்த 10th முடிச்சுட்டு +1 +2 போகிறதும் சரி, +2 முடிச்சுட்டு காலேஜ் போகிறதும் சரி, ரொம்ப குரூஷியல் பீரியட். இந்த டைமில் பசங்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இருந்திருக்காது. அவங்க வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு இதை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு முடிவெடுப்பாங்க. சினிமா பார்த்துட்டு முடிவெடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதில் சேர்றாங்கன்னு சொல்லி சொல்லி சேருவாங்க.
தனக்கு இன்ட்ரெஸ்டே இருந்திருக்காது, ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அவனா நினச்சிக்கிட்டு இருப்பான். இதுக்கெல்லாம் யாரும் பொறுப்பாக முடியாது. அதனால் பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருக்கான்றதை தயவு செஞ்சு ஒரு சின்ன ஆய்வு பண்ணுங்கள். இல்லைன்னா யாராவது ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த குரூஷியலான டைமில் உங்கள் பிள்ளைகள் கூட இருந்து அவங்களோட கேரியருக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. All the best.